இந்திய தாயின் ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கு விரைவில் பாடம் கற்பிக்கப்படும். மக்களவையில் பாஜகவுக்கு சவால் விட்ட kanimozhi MP. மக்களவையில் kanimozhi MP பேசும்போது எதிர்க்கட்சி உறுப்பினர்களை பாஜகவினர் இந்த அவையில் வைத்தே மிரட்டுகிறார்கள். அமலாக்கத்துறை வரும், நீங்கள் சிறைக்கு செல்வீர்கள் என்றெல்லாம் மிரட்டுகின்றனர். எதிர்க்கட்சிகளுக்கு மட்டுமல்ல, ஊடகங்களுக்கும் இந்த மிரட்டல் விடுக்கப்பட்டு வருகிறது. சொந்த நாட்டு மக்களையே இந்த அரசு வேட்டையாடி வருகிறது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரை ஏழாயிரம் பேர் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் பெரும்பாலானவர்கள் முப்பது வயதிற்கும் குறைவானவர்கள். இது அவமானமில்லையா? இந்த ஆட்சியில் விலைவாசி மட்டும் ஏறவில்லை, பெண்களுக்கு எதிரான தாக்குதல்களும் அதிகரித்துள்ளது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இருபத்தி ஆறு சதவீதமாக உள்ளது. இந்திய தாயை ஒவ்வொரு நாளும் காயப்படுத்தி வருகின்றீர்கள். இந்திய தாயின் ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் உங்களுக்கு பாடம் கற்பிக்கப்படும். நன்றி. இவ்வாறு பேசினார்.